மற்றவர்களுடன் நம்பிக்கை வைத்தவர்களை நான் என்றும் கைவிட்டதில்லை நம்பிக்கையோடு உன் முதலடியை எடுத்துவை முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை முதல் படியில் நீ ஏறு மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன் உன்னால் முடியுமென்று எண்ணுவதையும் அல்லது முடியுமென்று கணம் காண்பதையும் துணிந்து தொடங்கு உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளது நீ கரங்குவித்தால் ஓடிவரும் நாராயணனும் தானே உன் இன்னல்களை நீக்கும் ஈசனும் நானே உனக்கு நல்ல நேரம் போகின்றது குழந்தையே என் வாக்கு என்றும் பொய்யானதில்லை நம்பிக்கையுடன் இரு உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது உனது ஆசைகள் அனைத்தும் வெவ்விரைவில் நிறைவேறும் நீ எங்கிருந்தாலும் உன்னை காக்க ஓடோடி வருவேன் இல்லாதவற்றை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள் துன்பத்தின் போதும் தன்னையும் தன் மனதையும் உடையாமல் பார்த்து கொள்பவனே சிறந்த பலசாலி உன் அனைத்து பிரச்சனைகளையும் வழிகளையும் இக்காலடையில் விட்டுவிடு சிறிது காலம் அமைதியாக இரு எல்லாம் நீ நினைத்தபடி நடக்கும் நான் நடத்தி காட்டுவேன் நீ நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும் உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் யாவும் முடிந்து விட்டது யார் எமக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட யாருக்கு எம்மா என்ன செய்ய முடியும் என்று நினைத்து பார் யாருக்காகவும் நீ மாறாதே உனக்காக இங்கு யாரும் மாட்டார்கள் தன்னுடைய செயலும் வார்த்தையும் தான் என்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதியாக இருக்க கற்றுக்கொள் எந்த நேரமும் சூழ்நிலையும் மாறலாம் முடிவுகள் எடுக்கும் திறனிருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும் இங்கு நிரந்தரம் அன்று எதுவும் இல்லை உன்னை நீ நம்பத் தொடங்கிவிட்டால் உலகில் நீ வெற்றியுடன் வாழக் பொருள் குழந்தையே எது நடந்தாலும் சற்று அமைதியாக இரு எந்த ஒரு காரணமும் இல்லாமல் எதுவும் நடக்காதே நீ உன் வேண்டுதலை நினைத்து உறங்காமலிருப்பது இருப்பது எனக்கு தெரியும் இக்கவலை உனக்கு நிரந்தரம் இல்லை உன் வேண்டுதல் வெகு விரைவில் நிறைவேற்றப்படும் உனக்கு அவ்வளவு பிரச்சனைகள் வந்தபோதும் நீ உன் வேண்டுதலை நிறுத்தவில்லை என் மீது நம்பிக்கையோடு இருந்தாய் கூடிய விரைவில் உன் வேண்டுதலை போகின்றேன் என் மீது நீ கொண்ட நம்பிக்கையை இழந்து விடாதே நீயே நினைத்துப் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கு மகிழ்ச்சியை நான் தரப்போகின்றேன் இந்த வார்த்தைகள் பலிக்கும் போது என் மகிமையை நீ அறிந்து கொள்வாய் என் அன்பும் அருளும் எப்பொழுதும் உனக்கு உண்டு உன் வேண்டுதல் நிறைவேறி நீ செல்வச் செழிப்போடும் மகிழ்ச்சியோடும் வாழப்போகின்றாய் ஒரு நாளும் நீ கவலையான முகத்தோடு இருக்காதே நான் இருக்கவும் விடமாட்டேன் அமைதியாக நான் கூறுவதை பொறுமையோடு கேள் இறுதியில் உன் முகம் புன்னகையில் மிதக்கும் உன் நேர்மையான சுயநலமற்ற வேண்டுதல் என்னிடம் வந்து சேர்ந்தது உன் வேதனைகள் பரந்தோடும் காலம் வந்து விட்டது நான் உன்னை நல்ல முறையில் வழி உன் அன்பிற்கும் பக்திக்கும் ஈடினையாய் நானே உன் அருகிலிருந்து பார்த்து கொள்ளப் போகின்றேன் உன் வாழ்க்கையில் இருள் சூழாமல் பார்த்துக்கொள்வது என் பொறுப்பு ஒவ்வொரு பொழுதையும் என்னை நினைத்தபடி தொடங்கு அந்த ஒவ்வொரு பொழுதையும் உனக்கு மகிழ்ச்சியானதாக நான் மாற்றுவேன் இந்த உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி அமைப்பேன் எப்போதும் கஷ்டம் மட்டும்தான் நிரந்தரமன்று நினைக்காதே பகலையே தூர தூரத்தை விட்டு பொறுமையாக காத்திரு ஒரு நாளில் இருளும் வளிச்சமும் இருப்பது போல் உன் வாழ்க்கையும் இருள் நீங்கி வளிச்சத்திற்கு வரும் என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு மகிழ்ச்சியான விடியலை நான் தருவேன் குழந்தையே நீ பல நாட்களாக என்னிடம் கேட்பது எனக்கு புரிகின்றதே சில உனக்கு பின்னால் கேலியாக பேசுவதை கேட்டு வருந்துகின்றாய் ஒன்றை நன்றாக புரிந்து கொள் அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா உன் தரத்திற்கு வர முடியாத போதும் உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போதும் உன்னை துன்புறுத்த முடியாத போதும் அவர்கள் இப்படியெல்லாம் செய்கின்றார்கள் இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்க போவதையும் நீ பார்க்க போகின்றாய் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து காத்திரே நீ என் உயிரான குழந்தை நீ தான் எனக்கு உலகம் உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே யாராக இருந்தாலும் தர்மம் என்பது ஒன்றே கலங்காதே யார் கைவிட்ட போதிலும் என் பிள்ளையாகிய உன்னை நான் ஒருபோதும் போதும் கைவிட மாட்டேன் யாரையும் வேண்டுமானாலும் ஏமாற்றி விடலாம் ஆனால் ஒருபோதும் மனசாட்சியை ஏமாற்ற முடியாது அதனால் இந்த உலகத்தில் நீ மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றாய் என்ற எண்ணத்தை தூக்கியறி துன்பம் வராத மனிதனே கிடையாது அவரவர் கர்ம அதை அனைவரும் அனுபவித்தே ஆக வேண்டும் தவறு இழைத்தவர்கள் எவராயினும் தண்டனை உண்டு என்பதை தெளிவாக தெரிந்து கொள் உனக்கு நிச்சயம் அள்ளித் தருவேன் இம்மைப்பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன் இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும் நீ இழந்தது அனைத்து உன் நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொள் என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும் உனக்குள் பல திறமைகள் இருக்கின்றது ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகின்றார்கள் இந்த உலகத்தில் எவரும் அனைத்தையும் தெரிந்து கொண்டு வரவில்லை ஒருவருடைய திறமைதான் அவர்களை ஜெயிக்க வைக்கின்றது முயற்சி செய்து தோற்று போ தவறில்லை தோற்றுப்போன கவலையில் வேகமாக ஓடி வருவாய் ஜெயிக்க வந்தவனுக்கு முன்பாக ஒன்றை புரிந்து கொள் நீ எத்தனை தடவை தோற்றாலும் வீழ்ந்து விடமாட்டாய் விழவும் நான் விடமாட்டேன் மாட்டேன் குழந்தையே நீ சாதிக்கப் போகின்றாய் அதற்கான காலம் வந்துவிட்டது அதற்கான பாதையும் காத்திருக்கின்றது என்ன ஒரு விடயத்தையும் செய்ய ஒரு அனுபவம் வேண்டாமா என்று நினைக்கின்றாய் தேவையில்லை உனது திறமைகள் மீது நம்பிக்கை நீ கண்ட கனவின் மீதும் எத்தனை தடவைகள் தோற்றாலும் எத்தனை தடவைகள் வந்தாலும் யார் உன்னை இழிவாக பேசினாலும் கலந்து போகாதே அனைத்தும் நன்மைக்கு நிகிழே விழுந்தாலும் எழுத்து ஓடத் தொடர்ந்து வற்றி உனக்காக காத்திருக்கின்றது உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும் உன் எண்ணங்கள் நிறைவேறும் உன் விட்டு கதவி அதிர்ஷ்டம் தட்டும் நேரம் இது பயன்படுத்தி இது தெரியாமல் கவலையோடு இருக்கின்றாய் நம்பிக்கையோடு இருதால இருக்கின்றே நிழலாகு என்று முன்னோடு நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம் நிம்மதி செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும் வாழ்க்கையின் நிம்மதி வற்று சந்தோஷமென எல்லாம் உன்னை தென்றாய் சிரிக்க வைக்க போகின்றது தாண்டி வந்த பள்ளங்களும் வீடுகளும் ஆழங்களும் என்றோரு முடிய போகின்றதுக்கும் ஒரு நாள் காலம் வரும் என பார்த்திருந்த உன் பொறுமைக்கு நம்பிக்கைக்கும் இனி உனக்கான எல்லாம் வரிசையாக வந்து குவிய போகின்றது உனக்கு யாரேனும் ஏதாவது சீமை செய்தால் அதற்கு பழிக்கும் வழி நினைக்காதே எல்லோருக்கும் ஏதாவது உதவி செய்ய இயலுமானால் பிறருக்கு அந்த நன்மைகளை சுயநலத்துடன் வாழ்வது பாவம் தனக்கும் பிறருக்கும் பயனுள்ளவர்களாக வாழ வேண்டும் பிறருடைய துன்பத்தில் இன்பம் காண்பது பெரும் பாவம் பிற நீங்க உதவுவது புண்ணியம் இனிய சொற்களால் மற்றவர்களை மகிழ்விக்க அறியாதவர்கள் மௌனமாக இருப்பதே சிறந்தது சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும் இவைகளை பின்பற்றி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் என் மீது நீ இனமான நம்பிக்கை வைக்க வேண்டும் வாழ்வில் நடப்பவற்றை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு வாழ பழையகள் என்றும் நான் இருக்கின்றேன் குழந்தையே கஷ்டம் என்பது எல்லோருக்கும் தருவது அதன் பிடியில் இருந்து யாரும் தப்புவதில்லை இதை தெரிந்து உணராமல் இருக்கின்றாய் மற்றவர்களுக்கு கஷ்டமென்றால் முன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்வாய் இப்போது உனக்கு கஷ்டமென்ற நிலை வந்ததும் அற்றாமல் எவற்றையோ நினைத்து வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கின்றாய் பிறந்தது முதல் இதுவரை எண்ணற்ற கஷ்டங்களுடன் வாழ்கின்றேன் என்னை மீட்க யாரும் இல்லையே என புலம்புகின்றது உன் இனி அந்த வார்த்தை உன் வாயில் இருக்காது நீ ஏக்கப் போகின்றால் அதுவும் என் ஆசையோடு எப்போது செய்தி உன் கண்ணில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு இதுவரை இப்படி ஒன்றும் படவில்லையே என்று குழம்புகின்றார் இப்போது உன் கண்ணில் படுகின்றது அப்படியானால் உன் விடுதலை உறுதியல்லவா அனைவர் மீதும் கருணை கொண்ட நான் கருணையுடன் என்றும் பாதுகாப்பேன் எப்போது வேண்டுமானால் நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் எனும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம் துக்கமும் வேதனையும் தள்ளி தள்ளியிருக்கலாம் அதை பற்றி வருத்தப்படாதே அமைதியாக இரு பொறுமையை கடைப்பிடி கவலையை விட்டொழி உன் துட்க நாட்கள் முடிந்து விட்டது எனது இந்த வார்த்தையை நம்பி என் மீது விஸ்வாசம் கொள் மனம் உண்ணாகி போனது என வருத்தாதே உன் பக்கத்தில் நான் உனக்காக நான் இருக்கின்றேன்